சுழிபுரம் சத்தியமலை நூலகத்தில் செல்வி ரத்தினம் சுப்பிரமணியம் அவர்கள் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் நீண்ட காலம் தமிழ் ஆசிரியராக கடமையாற்றி எங்களுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றோடு தமிழ் மொழியையும் சைவ சமயத்தையும் ஐயன் திரிவர கற்றுத் தந்தவராவார். அவரிடம் கல்வி கற்ற நாம் எல்லோரும் தமிழ் பற்றுடனும் பெரியோர்களை மதிக்கும் மனப்பண்புடனும் வாழ்கின்றோம் என்றால் இதற்கெல்லாம் காரணம் ஆசிரியர் பெருந்தகையினது பயன் கருதாத சேவை. அது மிகையாகும். உமது ஆசானை வாழ்த்தி வழங்கும் வாழ்த்து பாமாலை. வெண்பா. கல்வியின் செழுமையினால் மாணவர் உலகினை செல்வி ரத்தினம் ஆசிரியை நல்கிய அறிவினால் நாமும் உயர்வு பெற்றோம் நிறைய கனிபோல் நயந்து. ஆசிரியப்பா. வலிகாமம் மேற்கு பண்ணாக மண்ணில் ஒலியும் ஆசிரிய பொய்கை மெய்கண்டான் பாடசாலை அநேகரை உருவாக்கி சேவைக்கு நாடெல்லாம் அனுப்பி நற்சேவை செய்திட வைத்த ஆசிரிய மணிகளுள் ஒரு மணியாய் மெய்த்தவமாய் விக்டோரியா கல்லூரி தன்னில் தமிழுடன் ஒழுக்கமும் கண்டிப்பும் கற்பித்த புகழுடை சுப்பிரமணியத்தின் சின்ன மகள் ரத்தினம் என்ற சீருரு ஆசானிடம் தவப்பயனாக பாடம் படித்த நாம் எல்லோரும் மதிக்கின்ற நல்லவராய் வாழ்வதற்கு நல்வழி நற்போதனை நயவுரைகள் வழங்கிய எங்கள் மதிப்புக்குரிய பாராட்டுக்கும் உரிய தங்கமகள் தமிழாசிரியையை தலை வணங்கி பொங்கு தமிழாலே போற்றி அவர் புகழை எங்கள் மனம் நிறைந்த பாடலாய் சமர்ப்பித்தோம். அன்புடன் எட்டு சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மாணவர்கள், விக்டோரியா கல்லூரி.
பிடிச்சு வச்சிருவாங்க.
என்று நாங்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு மிக உன்னதமாக நான் உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். எங்களுடைய ரட்னம் ஆசிரியை அவர்களுடைய இந்த கௌரவத்திலே கலந்து கொள்ள கிடைத்த இந்த சந்தர்ப்பத்திலே இங்கே என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்கின்றது பெருமகிழ்ச்சிக்குரியது. வெறுமனே மாணவர்கள் என்று சொல்வதோடு நிற்கலாம். இங்கே ரெண்டு பேர் முன்னுக்கு இருக்கிறார்கள். செட்டிகுளம் மண்ணை ஆளுபவர்கள் சைனா நேசபவானி, அகலரத்னா, சிவகுமார், எங்களுடைய சீவக்கவுண்டன், மோகனா, கடம்பானந்தன், ம மதனகோபாலன், ராகவன், இப்படி நிறைய பேர் எல்லாரும், ரவிக்குமார் நினைக்கிறார். எல்லோரும் விக்டோரியா கல்லூரியிலே நானும் ரட்னம் ஆசிரியர்களும் ஆசிரியர் பணி செய்த காலங்களிலே எங்களிடம் கற்ற அன்புக்குரிய மாணவர்கள். இந்த வாய்ப்புக்கு நான் இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். என்னுடைய அன்பு நண்பன் ரவீந்திரன், நாங்கள் ஒன்றாக விக்டோரியாவிலே அந்த மண்ணிலே நடந்து நாங்கள் எங்களுடைய கால் பதியாத இடம் இல்லை என்று சொல்லலாம். அவ்வளவுக்கு நாங்கள் அந்த பாடசாலையிலே காலையிலிருந்து மாலை வரைக்கும், இப்பொழுதெல்லாம் ஏழரைக்கு போனால் ஒன்றரைக்கு வீட்டை குட்டிகள் பிள்ளைகள் வந்துடுவாங்க. இந்த மாணவர்கள் அவ்வாறு அல்ல. காலையில் வந்தால் பின்னேரம் வரைக்கும் அந்த மண்ணுக்குள்ளேயே நின்று அங்கேயே தங்களுடைய சகல கருமங்களை மாற்றி செல்பவர்கள். எங்களுடைய ரட்னம் டீச்சர் ஒரு தமிழ் கடல், கடல் அல்ல சமுத்திரம். அவரிடம் கற்ற மாணவர்கள் ஒவ்வொருவர். நான் விக்டோரியா கல்லூரியிலே அதிபராக இருந்த காலங்களில் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற விக்டோரியா கல்லூரியுடைய பழைய மாணவர்கள் நாங்கள் ரட்னம் டீச்சரிட போட்டு வாரம், ரட்னம் டீச்சர் வீட்டில் நின்று வாரம், ரட்னம் டீச்சர் வீட்டை போய் தங்கி நிற்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவர்கிட்ட வீட்டில் போய் தங்கி இங்கே ஹோட்டலெல்லாம் பூ இங்கே வார என்னோட நின்று போடான் என்று சொல்லி தன்னோடையே அவர்களை வைத்திருந்து அனுப்புகின்ற அந்த தன்மையை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த வகையிலே ஆசிரியத்துவத்துக்கு எடுத்துக்காட்டாக அவர் செயல்பட்டிருக்கின்றார். அவருடைய அந்த செயற்பாட்டினுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு இந்த மாணவர்கள் அந்த ஆசிரியை நேற்றைய தினம் ஆசிரியர் தினம், சர்வதேச ஆசிரியர் தினம், நேற்றைய தினம் ஆசிரியர் தினத்தை கொண்டாடிய அந்த பொழுதோடு இன்று அவருக்கு இந்த கௌரவத்தை வழங்கியிருக்கின்றார்கள். உண்மையிலே மிக உன்னதமானது. பெற்றோருக்கு அடுத்தபடியாக நேசபாவனி சொன்னது போன்றும் இந்த ஆசிரியர்கள்லாம் எங்களுடைய மனக்கண்ணிலே எப்பொழுதுமே நிற்பவர்கள். நேசபாவனி எனக்கு கண்டவுடனே ஞாபகம் வந்து நேசாந்தி, நேசவாணி, நேசராணி, நேசமலர், காந்த நேசன், இவர்களெல்லாம் ஆறுமுகத்தார் பெற்ற முத்துக்கள் பேர் சொல்லுகிற பிள்ளைகளாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே ஆறுமுகம் சார் செய்த அந்த பாக்கியம் தக்கா தகவலர் என்பவர் அவர்கள் எச்சத்தால் காணப்படும். அவ்வாறான எச்சங்களாக இந்த நிலத்திலே பேர் சொல்லுகின்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சின்ன ஒரு சம்பவத்தை மாத்திரம் நான் இந்த இடத்துல சொல்லலாம் இருக்கின்றேன். ஒரு ஒரு முறை நான் எங்களுடைய டாக்டர் காந்தநேசன் அவரை சந்திக்க வேண்டிய தேவை இருந்தது, வைத்திய தேவைக்காக. அவரிடம் சென்ற போது என்னை அவர் கண்டவுடனே என்னை வர சொல்லி கூப்பிட்டார். நான் உள்ளூர் போட்டு வெளியில வரையில அந்த லைன்ல இருந்த நோயாளிகள் ஒருவர் சொன்னார், இவர் என்னென்று இடைக்குள்ள போனார். ஆனால் அங்கே அவர்கிட்ட காதில் வந்துட்டு கூப்பிட்டு அவர் சொன்னார், காந்தநேசன் அந்த நோயாளி சொன்னார், ஐயா உங்களுக்கு நான் மருந்து போறேன், நான் மருந்து தாரத்துக்கும் உங்களுடைய நோயை கண்டறிகிறதுக்கும் இவர்களாம் எனக்கு உதவியவர்கள், இவர்கள் இல்லாட்டி நாங்கள் இந்த கதிரையில் இருக்க மாட்டோம் என்று அவர் சொன்னார். எனக்கு உண்மையிலேயே அவர் சொல்லியிருந்தது அந்த இதை கேட்ட உடனே நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு உலகத்திலே இருக்கின்ற அந்த மதிப்பும் மரியாதை எந்த ஒரு மனிதனும் ஒரு ஆசிரியனை சந்திக்காமல் உயிரே இல்லாத குரு என்பவர் அது தனியாக பாடசாலையில கற்பிப்பவர்கள் மாத்திரமல்ல, எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு தெளிவையும் கொடுப்பவர்கள், எந்த சந்தேகத்தையும் தெளிவடைய தெளிவ தெளிவடைய செய்பவர்கள். எங்களுடைய சுப்ரமணியம் டீச்சர் கற்பித்த காலங்களிலே நான் விக்டோரியா கல்லூரியிலே கற்பிக்கின்ற அந்த நேரங்களில் அவர் கற்பித்த அவருடைய மாணவர்கள் அவர்கள் மீது வைத்திருந்த அன்பும் பயம், அவரை கண்டால் அவரை கண்டால் எல்லாரும் டேய் இங்க வா, எங்கே நீ போறாய், இப்படிதான் கதைப்பார்கள். அந்த தமிழ் தான் அவருடைய தமிழ், இப்படித்தான் அது நிறைந்த அன்பை கொண்டதாக அது இருக்கு. நான் மோகனா கண்டோடனே எனக்கு சுப்பிரமணியம் சார் ஆண்ட ஆட்கள் அவர்கள் சுப்பிரமணியம் சார் முதல் முதலாக காடுகுளம் பாடசாலைக்கு அதிபராக சென்ற போ செல்லுகின்ற போது அவருக்கு போக விருப்பம் இல்லை. ஆனால் அப்ப இருந்த அதிபர் அமரர் அருணாசலம் அவர்கள் அவரை
எமது தமிழாசான் செல்வி ரத்னம் சுப்பிரமணியம் அவர்களே,
அடிங்க, எப்படி முடிய அடிங்க. நிகழ்வு நடந்து கொண்டு கடைசியா இருந்தாலும் செய்வோம்.
எமது சத்தியமனை சத்தியகீர்த்தியின் அம்மா நேற்று பிறந்த நாளை கொண்டாடிய எமது அம்மா வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் விழா ஏற்பாட்டாளர் சத்தியகீர்த்தி அவர்களே, மற்றும் இங்கு கூடியிருக்கும் சபையோரே, எனதன்பின் சகோதர சகோதரிகளே, பழைய பழைய மாணவ மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள்.
ஓ போட்டோ ஒன்று தெரியும்.
இன்று எமது தமிழ் தாயை கௌரவிக்கும் முகமாக இங்கு கூடியிருக்கின்றோம். வேளையிலே ஆசிரியரை பற்றி ரத்தின சுருக்கமாக கூறும்படி கூறும் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்திருந்தார்கள். ஆசிரியரும் ரத்னம் ஆசிரியர் தான் ரத்தின சுருக்கமாக கூறிய கூறியிருந்தார்கள். அப்ப நான் பழைய நினைவுகளை மீட்டி பார்க்க பொழுது எந்த எனது மனக்கண் முன் உரைத்தது அவற்ற ஐயன் திரிபுர கற்றல் செயற்பாடு, அதோட கூடிய கண்டிப்பும் தான். எங்களுக்கு ஆசிரியர் வர்றாருனாலே கொஞ்சம் பயம். டக்குன்னு சவுண்டெல்லாம் குறைச்சி போட்டு பேசாமல் படிக்கிற மூட்டில் தான் இருப்பான். அப்போ அவற்றை கற்றும் ஆற்றலும் கண்டிப்பும் எங்களுக்கு மிகவும் பிடித்த விடயம். ஆசிரியரின் கற்பித்தல்ல அன்னையின் அன்பையும் தந்தையின் கண்டிப்பையும் நண்பனின் நட்பையும் காணக்கூடியதாக இருக்கும் எப்பவுமே. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற பழமொழி கிணங்க யாரெல்லாம் கல்வியை போட்டுகிறார்களோ அவர்கள் இறைவனுக்கு சமமானவர்கள். அந்த வகையில் எமது ஆசிரியரும் திருமதி வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களும் சிறந்த ஆசான்கள். இவர்களை ஓல்ட் is gold என்று சொல்வார்கள். இவர்களை பார்க்கவே மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. இவ்வளவு நாங்கள் நாங்கள் தான் வயது போனார்கள் என்று சொல்லி, ஆனால் உண்மையிலே எங்களுக்கு மூத்தாக்களை கண்டோன்னே ஒரு சந்தோஷம், இனியிலே அந்த சந்தோஷம். ஒவ்வொரு வீடுகளையும் ஆட்கள் வந்து முதியவர்களை கண்போல் போட்டி காப்பாற்றுவார்கள். இந்த காலத்தில் ஆட்கள் வலும் குறைவு, முதியவர்களை காண்பதே குறைவு. எல்லா பிள்ளைகளும் சத்தியத்தை போல் தங்களோட கடமையை செய்தால் உண்மையாக முதியோர் இல்லத்தில் முதியோர்கள் அட்மிஷன் தேவையில்லை என்று நான் நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் எங்களுடைய ஆசிரியர்கள், அன்னை, தந்தை இவர்கள் போற்றத்தக்கவர்கள். இந்த ஆசிரியர் தொழிலில் வேற எந்த பணிக்கும் இல்லாத பெருமை இந்த ஆசிரியர் பணிக்கு உண்டு. இவர்கள் எத்தனையோ வைத்தியர்கள், பொறியியலாளர்கள் மற்றும் எத்தனையோ துறையை சேர்ந்தவர்களை உருவாக்கி தருகிறவர்கள். மாதா பிதா குரு என பெற்றோர்களுக்கு அடுத்த உயர்ந்த இடத்துல இந்த ஆசிரியர்களால் வைக்கப்படுகிறார்.
வேற யாரும் எங்கட வகுப்புக்காரரை விட்டுட்டோம், எட்டாம் வகுப்புக்காரர் வேற ஆண்டுல படிச்சா எச்சரிக்கை. சரி, நான் எங்க வகுப்பு மாணவர்கள் சார்பில் ஒரு சிறுமாலையை அணிவிக்க அனுமதி தருங்க.